SRIRAMAJAYAM. நம்ம இன்னைக்கு திருப்பதி தனப்பள்ளியில் இருக்கிற ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். மலை கோவில் இது. நம்ம முருகருடைய அழக திருமுருகாற்றுப்படை வரிகளில் தைப்பூசத்தன்று சிந்தித்தோம். அந்த வீடியோவோட லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ நம்ம சங்க இலக்கியத்தில் பரிபாடல்ல முருகரை பற்றி வர பாடல் வரிகளை சிந்திப்போம்.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் வாழும் இடமாகும். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி எனப்படும். தொல்காப்பியம் குறிஞ்சி நிலத்தின் தெய்வமாக சேயோனை குறிப்பிடுகிறது. இது சிவபெருமானையும் சிவனுடைய ஜோதி பிழம்பாகிய முருகனையும் ஒரு சேர குறித்தாலும் பிற்காலத்தில் முருகனே குறிஞ்சிக் கடவுள் எனப்பட்டார். எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்றான பரிபாடல் முருகனை செவ்வேள் என்கிறது. செம்மை கூட்டல் வேள் செவ்வேள், சிவந்த சிறப்பான வேள் என கொள்ளலாம். வேள் என்பதற்கு ஈந்து மக்களை காப்பது என்று பொருள். இப்பொழுது பரிபாடல் பற்றி காண்போம். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்ற நான்கனுக்கும் பொதுவாய் அமைந்த யாப்பினை உடையது. 25 முதல் 400 அடிகளை கொண்டிருக்கும். முதன் முதலாக தமிழில் இசையுடன் இயற்றப்பட்ட பரிபாடல் 70 பாக்களை கொண்டது. நம்மிடம் 22 பாடல்கள் மட்டுமே கைவசம் உள்ளது. திருமால், முருகன் மற்றும் வைகை ஆறு பற்றிய விவரங்கள் இடம்பெற்றுள்ளன பரிபாடலில். இப்பொழுது நாம் முருகனை போற்றும் இப்பாடல்களை பற்றி காண்போம். அன்னோர் அல்லது இன்னோர் சேர்வார் ஆதலின் யா அம் இறப்பவை பொருளும் பொன்னும் போகமும் அல்ல, நின்பால் அருளும் அன்பும் அரணும் மூன்றும் உருள் இணர் கடம்பின் ஒலிதாராயே என்ற கடுவன் இளவெயினனார் கடவுள் வாழ்த்துப் பாடலுடன் முருகப்பெருமானிடம் வேண்டுவோம். அவுணர்கள் என்னும் அரக்கர்கள் மாயப்போர் புரிவதில் வல்லவர்கள். எல்லா போரிலும் வெற்றி பெறும் அவர்கள் எவ்வகையான உயிரையும் கொன்று அதனுடலை தின்பதற்கு துணிந்தவர்கள். இத்தகைய அவுணர்களாகிய அரக்கர்களை தம் சுற்றமே அற்றுப்போகும்படி அழித்தது முருகனின் வேலாகும். பாயிரும் பனிக்கடல் பார்த்துகள் படப்புக்கு சேயுயர் பிணிமுகம் ஊர்ந்தமர் முழக்கி தீயழல் துவைப்பத் திரியவிட்டெறிந்து நோயுடை நுடங்குசூர் மாமுதல் தடிந்து வென்றியின் மக்களுள் ஒருமையொடு பெயரிய கொன்றுணல் அஞ்சா கொடுவினை கொல்தகை மாய அவுணர் மருங்கரத் தபுத்தவேல். அவர்களுடைய தலைவனான சூரபத்மன் முருகனுக்கு அஞ்சி கடல் நடுவே ஒளிந்து கொண்டான். அவனை கொல்வதற்காக பிணிமுகம் என்னும் யானை மீதேறி பாரெல்லாம் துகள் ஆகும்படி அவனை நோக்கி பறந்து சென்று கடும் போர் செய்து கடலை வற்றச் செய்தான். துன்பம் தருவதையே இயல்பாக கொண்ட சூரன் அச்சத்தோடு மாமரமாகி நின்றான். அவன் வேரொடு விழும்படி தன் கைவேலை எறிந்து கொன்றான் முருகன். கா ஐ கடவுள் சே ஏ செவ்வேள் சால்வ தலைவ எனப் பேய விழவினுள் வேலவன் ஏத்தும் வெறியும் உளவே. அவை வாயும் அல்ல பொய்யும் அல்ல. நீயே வரம்பிற்றில் உலகம் ஆதலின் சிறப்போய் சிறப்பின்றிப் பெயர்குகை சிறப்பினுள் உயர்வாகலும் பிறப்பினுள் இழிவாகலும் ஏனோர் நின் வலத்தினதே. சம்ஹாரக் கடவுளின் சேயே, செவ்வேளே, பெரும் சிறப்புள்ளவனே, தலைவனே எனப் பலவாறு முருக பூசை செய்பவன் வெறியாட்டில் உன் பெருமையை பேசுகிறான். இந்த உலகிற்கெல்லாம் நீயே தலைவனாதலின் அவ்வுரையெல்லாம் உண்மையல்ல. ஆனாலும் நீ அங்கே வெளிப்படுவதால் அவை பொய்யும் அல்ல. அவன் மொழிந்த சிறப்புகளை நீ ஒரு கால் ஏற்காமலும் இருக்கலாம். ஆனால் நல்வினையால் உயர்குடி பிறப்பினராதலும் தீவினையால் இழி பிறப்பினருமாதலாகிய இது உன் ஆணையின் வசப்பட்டது. இச்சிறப்பு ஒரு காலம் உன்னை விட்டு நீங்காது. நாவலன் தண்பொழில் வடபொழில் ஆயிடை குறுகொடு பெயர் பெற்ற மால்வரை யுடைத்து மலையாற்றுப் படுத்த மூவிரு கயந்தலை. மூவிரு கயந்தலை முன்னான்கு முழவுத்தோள் ஞாயிற்றேர் நிறத்தகை நளினத்துப் பிறவியை. நாவலந்தீவு என்பது நாவல் மரங்கள் நிறைந்த குளிர்ந்த சோலைகளை கொண்டது. இதன் வடப்புறத்தே கிரவுஞ்சம் என்று அழைக்கப்படும் ஒரு பறவையின் பெயரினை பெற்ற உயர்ந்த மலை ஒன்று இருந்தது. அப்பெருமலையினை உடைத்து அதனிடையே வழியினை அமைத்த ஆறு முகங்களை உடையவன் வேலவன். மென்மை கொண்ட ஆறு தலைகளையும் முழைவனைய 12 தோள்களையும் இளஞாயிற்றின் செவ்விய அழகை போன்ற நிற அழகையும் கொண்டவன். தாமரை மலரிடத்தே பிறந்தவன் இப்பெருமான். செவ்வேள் என்றழைக்கப்படும் முருகவேள் கடலுக்குள் புகுந்தார். மயில் மீது செல்லும் முருகன் மாயமாய் மாமரமான சூரனை தன் வேலால் அழித்து வெற்றி கொண்டவர். வெற்றிவேல் முருகன் தென்னாட்டையும் வடநாட்டையும் பிரிக்கும் குருகுப்பறவையின் பெயர் கொண்ட கிரௌஞ்சம் என்ற மலையை தகர்த்த ஆறுமுகம் 12 கைகளை உடையவர்.
சூரியனைப் போன்ற ஒளிமிக்க முருகன் தாமரையில் பிறந்தவர், வேண்டுபவர்க்கு வேண்டுவது அளிக்கும் கொடையாளி என்பதை குறிக்கிறது இப்பாடல். குன்றுதோறாடும் குமரன் குடிகொண்டிருக்கும் மலையின் அழகை வரும் பாடல் விவரிக்கின்றது. ஆர்த்ததும்பும் மயிலம்பு நிறைநாழி சூர்த்ததும்பு வரைய காவால் கார்த்ததும்பு நீர்த்ததும்பு வனசுனை ஏர்த்ததும்புவன பூவணி செறிவு போர்த்தொற்று கட்டுண்டார் கை போல்வ கார்த்தோற்றும் காந்தள் செறிந்த கவின் கவின்முகை கட்டவிழ்ப்ப தும்பி கட்டியாழின் புரிநெகிழ்ப்பார் போன்றன கை. அழகு ததும்புகின்ற கூர்மையான அம்புகள் நிறைந்த அம்புக்கூட்டைப் போல சூரர்கள் நிறைந்த மலையின் உச்சிப்பகுதிகள் காட்சியளித்தன. மலையில் நிறைந்துள்ள மரங்களால் கார்மேகங்கள் தடுக்கப்படுவதால் அவை பெய்த மழையினாலே சுனைகளுள் எல்லாம் நீர் ததும்பி வழிந்து கொண்டிருக்கும். வண்ண வண்ண பூக்கள் நிறைந்த மலைச்சாரலில் அழகு ததும்பிக் கொண்டிருக்கும். மேகத்தைக் கண்டு செறிவாக பூத்து குலுங்கும் காந்தள் பூக்களின் அழகானது போரிலே கட்டுண்டவர் கைகள் போல காணப்படும் என்று மலையின் அழகு வர்ணிக்கப்படுகிறது. எனவாங்கு மணிநிற மங்கை ஓங்கிய புட்கொடி பிணிமுகம் ஊர்ந்த வெல்போர் இறைவ பணிப்புவோரி நின் புகழ் ஏத்தி அணிநெடுங் குன்றம் பாடுதும் தொழுதும் அவை யாமும் எம் சுற்றமும் பரவுதும் ஏம வைகல் பெறுகயாம் எனவே. குன்றில் குடியிருக்கும் முருகப் பெருமானே, நீலமணியின் நிறத்தை ஒத்த நிறத்தொடு விளங்கும் மயிலையும் உயரமாக எடுக்கப்பெற்ற சேவற்புள்ளின் உருவம் பொறித்த கொடியினையும் கொண்டோனே, பிணிமுகம் என்ற களிற்றின் மீது சென்று சூரனை வெற்றி கொண்டவனே, நின் திருவடிகளை தொழுகின்றோம். அதனால் யாமும் எம் சுற்றமும் உன் திருவடி கீழ் உள்ள பாதுகாவலுடன் இருக்கும் பேறு பெற்றோம். மாரமர் அட்டவை மரவேல் பெயர்ப்பவை ஆறிரு தோளவை ஆறுமுகம் விரித்தவை நன்றமர் ஆயமொடு ஒருங்குமின் அடியுறை இன்று போல் ஏய்கெனப் பரவுதும் ஒன்றார் தேய்த்த செல்வனின் தொழுதே. பரிபாடலில் நல்லச்சுதனார் பாடி கண்ணகனார் பண்வகுத்து காந்தாரப் பண்ணில் அமைந்த இப்பாடல் மலையில் ஏறி முருகன் சந்நிதியை அடைந்ததும் மக்களின் துன்ப நினைவுகள் மறைகின்றன. இன்ப நினைவுகள் அலையலையாக எழுந்து அவர்களை முற்றவும் ஆட்கொள்கின்றன என்பதை மிக அழகாக விவரிக்கிறார். முருகப்பெருமானே, செவ்வேளே, நின்பார் பொருந்தாதவரான அசுரரை அழித்த செல்வக்குமரனே, மாறு கொண்டோருடன் செய்த போரிலே வெற்றி பெற்ற வீரனே, வெற்றி வேலினை செலுத்தும் வேலனே, ஆறிரு தோள்களை உடையவனே, ஆறு முகங்களும் மலர்ச்சியுடன் அழகுற விளங்க காட்சி அளிப்பவனே, நன்மையே விரும்புகின்ற எம் சுற்றத்தாரோடும் கூடி ஒன்றுபட்டு நின் மலைக்கு வந்து நின் அடியுறையும் வாழ்வாகிய இந்த இன்ப வாழ்வு இன்றைக்குப் போலவே என்றைக்கும் எமக்கு பொருந்துவதாக நின் அருளை வேண்டியவராக நின் அடிகளை தொழுது போற்றுகின்றோம். அந்த சிறந்த பேற்றினை எமக்கு தந்தருள்வாயாக.